ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு முருகன் கோவில், ஒரு மலை முருகன் கோவில்னு சொல்லலாம். இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அச்சிறுப்பாக்கம் கிட்டக்க, அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் ஊர் கிட்டக்க பெரும்பேர்கண்டிகை அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ஒரு இயற்கையான சூழ்நிலையோட இங்கே பாருங்கள், இந்த மலை தான், ஒரு சின்ன மலை தான், ஒரு 100-120 படிக்கட்டுகள் தான் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஒரு கோவில். நம்ம இன்றைக்கி இந்த கோவிலை தான் போய் பார்க்க போகிறோம். மலை வழியாகவும் போகலாம், இந்த ரோடு வழியாகவும் போகலாம், பைக்லேயே கூட போகலாம், இல்லைன்னா இந்த படி வழியாக கூட போகலாம். நம்ம படி வழியாக போகலாம். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய குளம் இருக்குது. ஒரு அழகான படிக்கட்டுகளோட நிறையா தாமரைகள் பூத்த மாதிரி நம்ம அந்த குளத்தை பார்த்துட்டு அப்படி நம்ம ஏற ஆரம்பிக்கலாம். இந்த கோவிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மண்டபங்கள் இருக்குது. ஆனால் பாருங்கள், பாலடைஞ்சு போயிருக்கு. இதுக்குள்ளே நம்ம போகவே முடியாது, அந்த அளவு தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மண்டபங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி கல்யாணம் பண்ணாங்கன்னா இங்கே வச்சு தான் சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மண்டபத்துக்குள்ளே பாருங்கள், மேலே மீன் சின்னம் இருக்குது. மீன் சின்னம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயுமே மீன் சின்னம் இருக்குது. மீன் சின்னம் வந்து பாண்டியர்களுடைய சின்னம். ஸோ அவங்க காலத்தில் கூட இது இந்த மண்டபம் பண்ணியிருக்கலாம். இங்கே பாருங்கள், அழகான சிலைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், அது வந்து மீன் சின்னம், இது வந்து பாம்புடைய உருவம். ரொம்ப பாலடைஞ்சு போயிருக்குங்க அந்த மண்டபம். இது பாருங்கள், விஷ்ணுவுடைய உருவம். நம்ம வெளியில் போகலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மேலே போகலாமா? வாங்க. நம்ம படிகள் வழியாக ஏறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இந்த விநாயகரை பார்த்துட்டு நம்ம மேலே போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு அந்த பழமைத்தன்மை நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், எலி வாகனம்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஒரு பழமையான விநாயகர் பாருங்கள். அது எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி விநாயகர்லாம் வந்து பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அந்த மலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் செதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து சுயம்புவை வந்து உருவானதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த விநாயகருக்கு வந்து பேர் வந்து பறை விநாயகர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம இப்படி விநாயகரை பார்த்துட்டு மேலே போகலாம். 2 எலி வாகனம் இருக்குது. வாங்க மேலே போவோம். நம்ம பைக்கில் வந்தோம் அப்படின்னா நேராக அந்த பாதையிலே போனால் மலைக்கு மேலே போயிடலாம். 100 படின்றதுனால படிவிலே நம்ம போயிடலாம். வாங்க, இங்கே நவக்கிரக சன்னதின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, ஆனால் லாக்கில் இருக்குது. நவக்கிரகங்கள் பொதுவாக வந்து ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு ரூம்குள்ளேயே வச்சுருக்காங்க பாருங்கள். சரி, மேலே போகலாமா? ரொம்ப கம்மி தாங்க, 100 படின்றதுனால ரொம்ப ஸ்பீடாகவே ஏறிடலாம். ஒவ்வொரு படியிலையும் பாருங்களேன், ஏதோ பேர் செதுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே ரீசெண்டாக பண்ண மாதிரி தான் இருக்குது. தெரியுதுங்களா? ஒவ்வொரு படிக்கட்டுகளுமே பேர் செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த மலை பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறது அழகாக இருக்குன்னு. பாருங்கள், ஒரு மண்டபம் இருக்குது. மண்டபத்தில் ஔவையார் இருக்கார். அந்த சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மரத்துடைய நினைவாக வந்து வச்சுருக்காங்க. அது இந்த கோவிலுக்கு வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. எப்படின்னா, திருச்செந்தூரில் வந்து முருகன் வந்து போர் முடிஞ்சதுக்கப்புறமா இந்த கோவிலை வந்து தான் களைப்பாருவார் அப்படின்ட்டு. அங்கே போர் புரிஞ்ச அந்த டயர்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இங்கே வந்து தான் வந்துட்டு அவர் வந்து ரெஸ்ட் எடுப்பாரான்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்க்குறது சூப்பராக இருக்கு பாருங்கள். சுற்றி வந்து மரங்கள் தான். குளம் பாருங்கள், தெரியுதா? அந்த குளத்துக்கு வந்து சஞ்சீவி குளம்னு சொல்லிட்டு ஒரு பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ பல நோய்களை தீர்க்கிற மூலிகை நிறைந்த தண்ணீர்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை சொல்கிறாங்க. எப்பவுமே பார்க்குறது சுத்தமாக தான் இருக்குது. நடப்போம்.
பொதுவாகவே இந்த முருகன் வந்து மலையில் தான் இருப்பார். அதே மாதிரி இந்த பெரும்பேர்கண்டிகை முருகன் வந்து மலை உச்சியில் தான் இருக்கார். படிக்கட்டுகள் ரொம்ப கரெக்டாக ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதை போகுது. இங்கேருந்து பார்த்தோன்னா இந்த வியூ மொத்தம் தெரியும். அந்த குளம் இங்கேருந்து பார்க்குறதுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்களேன், அந்த குளம் தெரியுதா? படிக்கட்டுகள் வர்றதுக்கு முன்னாடியே பாறைகளை வந்து போட்டு போட்டு ஒரு படி மாதிரி அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. மேலே போகலாமா? நீங்கள் வரீங்க அப்படின்னா ஒரு ஈவினிங் 5 o'clock மேலே அந்த மாதிரி வர பாருங்க. இல்லை மார்னிங் சீக்கிரமாகவே வர பாருங்க. அப்போனா தான் கோவிலுக்குள்ளே போக முடியும். இப்போ நம்ம கோவில் உள்ளே போக முடியும்னு கூட தெரில. ஒரு வேளை உள்ளே போக முடியலன்னா இங்கேருந்தே பார்த்துக்கலாம். நம்ம நினச்ச மாதிரியே கோவில் லாக்கில் தான் இருக்குது, பூட்டிருக்காங்க. இங்கேருந்து அந்த வியூ பாருங்கள். பொதுவாக மலைக்கு மேலே நின்று இந்த வியூ பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சுற்றி பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மலையில் இன்றைக்கும் வந்து சித்தர்கள் வந்து முருகனை வழிபடுறதா வந்து நிறைய பேர் நம்புகிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் வந்து அவருடைய பாடல்கள் இங்கே வந்து எழுதியிருக்காரு. திருவானந்த வாரியார், இந்த மாதிரி நிறைய பேர் முருகன் மேலே வந்து பக்தியாக இருக்கிறவங்க, அன்பாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நிறைய பேர் இந்த மலையை பற்றி பாடியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு கோவில் இது. வந்து நம்ம அச்சிரப்பாக்கம் கிட்ட தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து படி வழியாக மேலே வந்தோம் இல்லையா, இப்போ வந்து பைக் எடுத்துகிட்டு நம்ம அந்த பைக் பாதை வழியாக மேலே போய் பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம அப்படியே வந்து பைக்கில் வந்து மேலே வந்து பார்த்தீங்களா, கோவில் திறக்கலை. ஆனால் வந்து இங்கே கிட்டக்க இருந்து பார்க்கலாம், கொஞ்சம் பக்கமாக இருந்து பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒரு பெரிய வேல் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வேல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பக்கமாக போய் பார்க்கலாமா? எப்போ இருக்குது பாருங்க அந்த வேல். இங்கேருந்து தூரமாக பார்த்தா கூட தெரியும் இந்த வேல் வந்து. இதான் கோவில். இங்கே வந்து 6 முகத்தோட காட்சியளிக்கிறாரு. 12 கைகள் இருக்கும். 2 பக்கமும் வள்ளி தெய்வானோட வந்து காட்சியளிக்கிறாரு. படிவழியே இருந்ததோட இங்கேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தெரியும் கோவில் வந்து உள்ளே வந்து. இதான் பார்த்தீங்கன்னா முருகன் சன்னதி. டிஸ்கிரிப்ஷனில் கீழே போடுறேன் டைமிங் மட்டும் வந்து எப்படின்னு. நம்ம படி வழியாக வந்தோம் அப்படின்னா அங்கிட்டு வர மாதிரி இருக்கும். பைக்லேயே வந்தோம் அப்படின்னா இந்த வழியாக இந்த பக்கம் வர மாதிரி இருக்கும். இங்கேருந்து பாருங்கள், பக்கமாக இன்னொரு மலை இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த 2 மலைகள் இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த முருகன் வந்து முன்னாடி இந்த புராண காலத்தில் soorasamharam முடிஞ்சு இந்த 2 மலையில தான் வந்து களைப்பார் வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அப்படி போகலாம். இங்கே பாருங்க, இப்படி பார்க்க சூப்பராக இருக்கும். மலைக்கு மேலே ஒரு பெரிய வேல் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 30-40 அடி இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குங்க இந்த முருகன் பார்க்குறதுக்கு. இங்கேருந்து பார்க்குறதுக்கே தெரியுது, நல்லா தான் இருக்கும். அந்த வெளியே வந்து அந்த மூலஸ்தானத்துக்கு வெளியில் வந்து ஒரு மேலே சிலை வச்சுருக்காங்க. நல்லா 6 முகங்களோட 12 கைகளோட வள்ளி தெய்வானை 2 பக்கமோட நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு, கற்களை மேலே போட்டு போட்டு தான் கட்டியிருக்காங்க மேலே. இங்கே பாருங்கள், மயில் போட்டு மயூர பந்தம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சேவலை போட்டு குக்குட பந்தம் போட்டிருக்காங்க. அது மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா கமலபந்தம், ரதபந்தம். இந்த பக்கம் பாருங்கள், துவித நாகபந்தம், சதுரங்க பந்தம். இதை பற்றி நம்மளுக்கு என்னென்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், சஸ்திர பந்தம். அகத்தியர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் 3 பேருமே வந்து முருகன் மீது வந்து தீராத ஒரு அன்பு கொண்டவங்க 3 பேரும்.
பின்பக்கம் வந்தோம் அப்படின்னா செவரை உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். உடச்சி வச்சுருக்காங்களா இல்லை டேமேஜ் இருக்குன்னு தெரில. ஆனால் இது வழியே போவாங்க போல இருக்குது எல்லோரும். இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லது. சேதப்படுத்தாமல் இருக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. எப்படி உடஞ்சிருக்கு பாருங்கள். நிறைய பறவைகள் இருக்குது இங்கே. நீங்கள் மலைக்கு மேலே வந்தீங்கன்னா இங்கே ரெஸ்ட் ரூம் கூட இருக்குது. இங்கே வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பின்னாடி பாருங்கள், வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது. நம்ம இங்கேருந்து போய் பார்க்கலாம். இங்கேருந்து பாருங்கள், வியூ வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. ஒரு பெரிய ஏரி இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல. எல்லாம் உயர்ந்த உயர்ந்த மரங்களாக இருக்குது எல்லாமே. அங்கே பாருங்கள், ஒரு ஃபாரஸ்ட்டோடு சேர்ந்த ஒரு மலைப்பகுதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மலை வந்து பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி மலைகள் மேலே ஏறி போகிறதுக்கு சூப்பராக இருக்குது. acharapakkam பக்கத்தில் இருக்கிற பெரும்பேர்கண்டிகை அப்படின்ற ஒரு முருகன் மலை ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு புராதன வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.